ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சம்சுல். தமிழகத்தில் இருக்கிற ஒரு பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில தான் TTV தினகரன் தன்னுடைய புதிய கட்சியை தொடங்கினாரு. இப்போ TTV தினகரன் கட்சி தொடங்கப்பட்டதிலிருந்து ஒரு சில எதிர்ப்புகளை அவர் சம்பாதிச்சுட்டு வர்றாரு. அதில் ரொம்ப முக்கியமான எதிர்ப்பு என்ன அப்படின்னா, TTV தினகரனுக்கு வலது கையா இருக்கிறாரு அப்படின்னு நம்பக்கூடிய ஒரு நபர் வந்து கட்சியிலிருந்து விலகி இருக்காரு. அவர் தான் nanjil sampath. ஆல்ரெடி nanjil sampath வைகோவுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து இருந்தவர் தான். பிறகு அதிமுகவுக்கு வந்தார். அதிமுகவில் அவருடைய சேவைகள் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருந்துச்சு. ஜெயலலிதா மறைவிற்கு பின்னாடி, கட்சி உடைந்ததற்கு பின்னாடி TTV தினகரன் அணியின் பக்கம் சேர்ந்தாரு nanjil sampath. ஆனால் இப்போ TTV தினகரன் தன்னுடைய புதிய கட்சியை அறிவிச்சிருக்காரு. அந்த கட்சியில திராவிடம் இல்லை, அதாவது அண்ணாவும் திராவிடமும் இல்லாத ஒரு கட்சியில நான் எதுக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட விலகி இருக்காரு. அதே சமயம் edappati பழனிசாமி TTV தினகரன் மீது ஒரு கேஸ் போட்டிருக்காரு. என்ன கேஸ் அப்படின்னா, எங்களுடைய அதிமுக கட்சி கொடியை ஒத்த மாதிரி இவருடைய கட்சி கொடி இருக்கு, ஸோ இவர் தன்னுடைய கட்சி கொடியில கருப்பையும் சிகப்பையும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேஸ் போட்டிருக்காரு தமிழக முதலமைச்சர் edappati பழனிசாமி. இந்த ரெண்டு சவால்களையும் TTV தினகரன் எவ்வாறு எதிர்கொண்டு தன்னுடைய கட்சியை வளர்க்க போறாரு அப்படிங்கறது தான் தமிழக மக்களுடைய ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.